நீங்கள் நிலத்தில் விதை தெளித்துள்ள இடங்களிலெல்லாம் ஆண்டவர் உங்கள் விதைகளுக்கு மழை தருவார். நிலம் மிகுதியான விளைவை தர செய்வார். உணவுக்கு பஞ்சமே இராது. அந்நாளில் ஆடுகள் உங்கள் மேய்ச்சல் நிலத்தில் தாராளமாய் மேயும். இசையாசாகமம் முப்பதாம் அதிகாரம் இறை வார்த்தை இருபத்தி மூன்று. Then the Lord will bless you with rain at planting time. There will be wonderful harvests and plenty of pasture land for your livestock. Isaiah chapter thirty, verse twenty-three.